அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய ராசி பலன், இன்றைய பஞ்சாங்கம், இன்றைய விரதாதி விசேஷங்கள், இன்றைய சுபமுகூர்த்த நேரங்கள், சுபஹோரைகள், பூஜைக்கு முன்பு சொல்ல வேண்டிய சங்கல்பம், பஞ்சாங்க சங்கல்பம் அனைத்தையும் இந்த பதிவினுடைய இறுதியில் தந்துள்ளேன். எனவே அனைவருமே இந்த பதிவை தவறாமல் கேட்டு பயனடையும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இனி இன்றைய தின சிறப்பு. october மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, aipassi மாதம் எட்டாம் நாள், சனிக்கிழமை. இன்றைய தினம் சதுர்த்தி திதி. இன்று நாள் முழுவதும் சதுர்த்தி திதி. இன்று தன்ய நாளாக இருப்பதனால் சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டும். இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிக சிறப்பான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி தரும். மேலும் இன்றைய தினம் நாக சதுர்த்தி. நாகதோஷம் உள்ளவர்கள் அல்லது சர்ப்பதோஷம் உள்ளவர்கள் இன்றைய தினம் விநாயகரை வழிபாடு செய்வதன் மூலமாக அந்த தோஷங்களிலிருந்து நிவர்த்தி என்பது உண்டாகும். இன்றைய தினம் தனிய நாளாக இருப்பதனால் சுபகாரியங்களை தவிர்ப்பது நன்மையை தருவதாக அமையும். இனி இன்றைய கிரக நிலவரம். கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாமில் சூரியன், புதன் மற்றும் செவ்வாய், விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இனி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டம நாளாக அமைவதனால் இன்றைய தினம் நீங்கள் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிப்பது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். தேவையற்ற வீண் விவாதங்கள், வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பிரயாணங்களை இன்றைய தினம் தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சில புதிய வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. வேலையில் மாற்றம், இடமாற்றம் என்பது சிலருக்கு உண்டாகும். இன்றைய தினம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல முன்னேற்றம், நல்ல லாபம் என்பது உண்டாகும். தொழில் வியாபாரங்கள் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றம் என்பது உண்டாகும். உடல் நலனில் மட்டும் சற்று அதிக அக்கறையுடன் இருப்பது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் உற்சாகத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. உங்களுடைய நான்காம் அதிபதி மற்றும் ஐந்தாம் அதிபதி பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கக்கூடிய இந்த நாள்ல உங்களுக்கு பயணங்கள் என்பது அதிகரிக்கும். அந்த பயணங்கள் உங்களுக்கு சாதகமானதாகவும் நல்ல நன்மையை தருவதாகவும் அமையும். இந்த நாள்ல உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம் என்பது அதிகரிக்கும். கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் நிதானத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்திலும் உங்கள் ராசியிலேயே குரு உச்சம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு கிரக நிலை. அந்த உச்சம் பெற்ற குரு உங்களுடைய ராசிநாதனை பார்க்கக்கூடிய இந்த நாள்ல மனக்குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் அந்த மனக்குழப்பங்களால் நீங்கள் தேவையற்ற, அதாவது தவறான முடிவுகளை இந்த நாளில் எடுக்கக்கூடும். அதனால நிதானத்துடன் செயல்பட வேண்டும். பெற்றோர் பெரியோர்களுடைய ஆலோசனையை கேட்டு நீங்கள் அதன்படி செயல்படும் போது உங்களுக்கு நன்மைகளை தருவதாக அமையும். குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். எனவே கவனத்துடன் செயல்பட வேண்டும். பொறுமை, நிதானம் உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த நாள் ஒரு மிக சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். இந்த நாள்ல உங்களுக்கு பிரயாணங்கள் என்பது ஏற்படும். வாகன பராமரிப்பு சம்பந்தமான சில செலவுகள் என்பது ஏற்படக்கூடும். இந்த நாள்ல உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஒற்றுமையாகவும் ஒத்துழைப்புடன் இருக்கக்கூடிய ஒரு மிக சிறப்பான நாளாக இந்த நாள் அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் ஒரு உற்சாகமான பணியிடங்கள்ல நீங்கள் வெகு சிறப்பாக செயல்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. இந்த நாள் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. வேலை தொடர்பான சில அலைச்சல்கள் என்பது உண்டாகும். ஆனால் அது அதனால் உங்களுக்கு நன்மையை உங்களுக்கு தருவதாகவே அமையும். இந்த நாள்ல உங்களுடைய பணியிடங்கள்ல உங்களுடன் பணியாற்றுபவர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது அதிகரிக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நல்ல நாளாகவே இந்த நாள் அமைகிறது. சிலருக்கு உத்தியோகத்துல பணியிட மாற்றங்கள் என்பது சிலருக்கு ஏற்படும். சிலருக்கு பதவி உயர்வு சம்பந்தமான செய்திகள் என்பது உண்டாகும். பணியிடங்கள்ல நீங்கள் சற்று அதிக கவனத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நாளாகவே இந்த நாள் அமைகிறது. இந்த நாள்ல உங்கள் உடன் இருப்பவர்களை பற்றி நீங்கள் அதிக அளவில் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும், சிலர் உங்களிடம் எதிர்பாராத சில உதவிகளை கேட்டு வரக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் நீங்கள் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைகிறது. உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் என்பது தேவை. பணியிடங்கள் மற்றும் உங்களுடைய தொழில் வியாபாரம் செய்யும் இடங்கள்ல உடன் பணியாற்றுபவர்களிடம் சற்று நிதான போக்கையும் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மை தருவதாக அமையும். உங்களுடைய குடும்பத்தாரிடம் தேவையற்ற வாக்குவாதங்களையும் முன்கோபத்தையும் தவிர்ப்பது உங்களுக்கு மேலும் நன்மையை தரக்கூடியதாக அமையும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் உங்களுக்கு உங்களுடைய தொழில், வேலை, வியாபாரம் சம்பந்தமான பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், அதனால் அலைச்சல்கள், உடல் சோர்வு ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. இந்த நாள்ல அரசு சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்கள் சற்று நிதான போக்கை கடைபிடிப்பது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மற்றும் உணவு விஷயங்கள்ல நீங்கள் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும்.
மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கக்கூடிய, நல்ல தொழில் வியாபாரம் சம்பந்தமான லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. உங்களுடைய முயற்சிகள்ல மிகப்பெரிய வெற்றியும் நன்மையும் தரக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. இதுவரை உங்களை விட்டு விலகி சென்ற குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் மீண்டும் உங்களை தேடி வந்து உங்களுடைய உதவியை எதிர்பார்க்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. கும்பராசிக்காரர்கள் இன்றைய தினம் உங்களுடைய பணியிடங்கள், தொழில் வியாபாரம் செய்யும் இடங்கள்ல அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். அதே போல் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் சற்று கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் வாழ்க்கை துணையிடம் எந்தவித தேவையற்ற வாக்குவாதங்களையும் வீண் விவாதங்களிலும் ஈடுபடுவதை இந்த நாளில் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். முன்கோபத்தை நிச்சயமாக நீங்கள் தவிர்க்க வேண்டும். பேச்சில் மிக மிக கவனம் என்பது தேவை. மீனராசிக்காரர்களுக்கு இந்த நாள்ல உங்களுடைய முயற்சிகள்ல நல்ல வெற்றியும், அந்த முயற்சிகள்ல இதுவரை நீங்கள் எதிர்பார்த்திருந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. உங்களுடைய தொழில், வேலை, வியாபாரத்துல இந்த நாள்ல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு நிவர்த்தியாகக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. இன்றைய தினம் சிலருக்கு பணியிட மாற்றங்கள் அல்லது புதிய வேலையில புதிய பொறுப்புகள், பதவி உயர்வு சிலருக்கு ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. இந்த நாள்ல உங்களுடைய உணவு விஷயத்தில் நீங்கள் சற்று அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் அனுசரணையாகவும் நிதான போக்கையும் கடைபிடிப்பது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு ஆண்டு தட்சிணாயன புண்ணிய காலம் சரத்ருது aipassi மாதம் எட்டாம் நாள் october இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை. இன்றைய பட்சம் சுக்லபக்ஷம், திதி சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். யோகம் சௌபாகிய யோகம், கரணம் வணிஜை கரணம், நேத்திரம் பூஜ்ஜியம் ஜீவன் அரை. இன்றைய தினம் சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடம், சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பது நிமிடம். இன்றைய தினம் ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை. கூலிகை காலை ஆறு மணி முதல் காலை ஏழு முப்பது மணி வரை. இன்றைய தினம் சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய தினம் சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று மேஷராசிக்காரர்களுக்கு நாள் முழுவதும் சந்திராஷ்டம நாளாக அமைகிறது. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ஸ்ராத்த திதி சுக்லபக்ஷ சதுர்த்தி. இனி இன்றைய சுபமுகூர்த்த நேரம். பிரம்ம முகூர்த்த நேரம் காலை நான்கு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் காலை ஐந்து மணி பதினாறு நிமிடம் வரை. இன்றைய அபிஜித் முகூர்த்த நேரம் காலை பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் நண்பகல் பனிரெண்டு மணி பதினாறு நிமிடம் வரை. இன்றைய அமிர்த காலம் நள்ளிரவு, அதாவது அதிகாலை பனிரெண்டு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் இரவு இரண்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை. இனி இன்றைய சுபஹோரை காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை.
பிற்பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு மணி வரை. சங்கல்பம் மமோபார்த்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீயே பரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாவஹாரியே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே. Panchangam விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே சரத்ருது துலாமாசே சுக்லபக்ஷே சதுர்த்தியாம் சுபதிதோ வாசரக ஸ்திரவாசர யுக்தாயாம் அனுராதா நட்சத்திர யுக்தாயாம் சௌபாக்கிய யோக யுக்தாயாம் வணிகை கரண யுக்தாயாம் ஏவங்குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் சதுர்த்தியாம் சுபதிதோ. அன்பு நேயர்களே, பஞ்சாங்கத்தை தினமும் வீட்டில் வாசிப்பது அல்லது ஒலிக்க செய்து கேட்பதால் மிக சிறப்பான அற்புதமான நல்ல பலன்கள் எல்லாம் உண்டாகும். வீட்டில் நல்ல சுபத்துவம் என்பது உண்டாகும். நல்ல மங்களம், செல்வ வளம் என்பது அதிகரிக்கும். எனவே இந்த பஞ்சாங்கத்தை தினமும் வாசித்து அல்லது இந்த பதிவை ஒலிக்க செய்து கேட்பது என்பது உங்களுக்கு மிக சிறப்பான நல்ல பலன்களை தரக்கூடியதாக அமையும். அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அனைவருமே இந்த பதிவையும் தினமும் இந்த பஞ்சாங்க குறிப்புகளையும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.